வீடு கட்ட நினைத்த போது விதி தடை போட்டது. ஆனால் நீ இருந்தவால் இலக்கை அடைந்தாய். ராமின் வாழ்வின் முதுகெலும்பாய், என் வாழ்க்கையின் துணையாவாய் நீயே. சோதனைகள் வந்தாலும் கையை பிடித்தாய். உன்னோடு வாழ்ந்ததும் பெரிய வெற்றியே. ராம் யோகா.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். என்னடா தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சின்னா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த வீடியோ தான், எதிர்பார்க்குற வீடியோ தான் இப்போ எடுக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து எல்லாருமே எங்ககிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எப்போ நீங்கள் ப்ராங்க் பண்ணுவீங்க, நீங்கள் அக்காவை பண்ணுங்கள், அக்கா என்னைய பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நானே பண்ண போகிறேன். என்னென்னா, ரீசெண்டாக வந்து என் ஒய்ஃப் வந்து நிறையா வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வாங்குவாங்க ஒரு பேஜ். அவங்கக்கிட்ட நான் வந்து ரெக்கமெண்டாக ஒன்று கேட்டிருக்கேன். எதனால் அப்படின்னா, இந்த நிலமையில என்னால் வாங்க முடியாத ஒரு விஷயம்னா நகை மட்டும்தான். நான் ரேட்டு ஹையாக போயிடுச்சு. இந்த நிலைமையில வாங்க முடியாத வந்து அது ஒன்று தான். சரி, அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு. எதனாலன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ப்ராங்க் பண்ண போகிறேன், எனக்கு வந்து வாங்கி கொடுங்க, எனக்கு வந்து கோல்டு மாதிரியே இருக்கணும், மெயின் வந்து கோல்டு மாதிரியே இருக்கணும், நான் கொடுக்கும்போது அவர் சர்ப்ரைஸ் ஆகணும், கடைசியில் ப்ராங்காக முடியணும் அப்படின்னு சொன்னாக்கல நான் ரெண்டு வாங்கியிருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. பட் வந்து நான் பேக் கேமராவில் உங்களுக்கு காட்டுறேன், இதில் இருக்குது, நான் பேக் கேமராவில் காட்டுறேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, ஆல்சோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை வந்து அவங்க ப்ராங்க் பண்ணலாம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக தான் இப்போ தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தூங்கி எழுந்த உடனே ரீசெண்டாக அந்த பார்சலுமே எனக்கு வந்துருச்சு கைக்கு. நான் போய் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. உடனே பண்ணி விட்ருவோம் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்கள் கேட்ட ப்ராங்க் வீடியோ இது உங்களுக்காக. வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சேனலில் புதுசாக யார் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? சர்ப்ரைஸ் மாதிரி கொண்டு போவோம். ப்ராங்கு தான், ஆனால் பட் சர்ப்ரைஸ் மாதிரி நம்ம கொண்டு போவோம் எப்படின்னு, ஓகேங்களா? நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஏய் வா, ஏய் இருல, மூஞ்செல்லாம் கழுவிக்கிருந்தேன். இந்த வரையில யாரு?
ஃபோனை வச்சு கொடுத்துட்டு என்ன video?
Night vlog.
Night vlog. Okay. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து ஊருக்கு போகிறோம். எங்கே போகிறோம்?
திருநெல்வேலி.
எதுக்கு?
கோயிலுக்கு.
எல்லாமே எடுத்துட்டியா உன் பேக்ல?
என் பேக்கெல்லாம் எடுத்து அந்த சைடு வச்சுருக்கேன்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேக்கிங் வீடியோ எடுத்துருவோமா?
பேக்கிங் வீடியோ என்ன புதுசாக பேக்கிங் வீடியோலாம்?
ஏய், என் சேனலில் நான் பேக்கிங் வீடியோ எடுக்க போகிறேன்.
நீ எடுத்துக்கோ, என்ன வேணாலும்.
நான் இப்படியே தான் வரப்போகிறேன். நான் சொல்ல மாட்டேன்.
வேணா, நைட் ட்ராவல் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இறங்க மாட்டேன்.
இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு நைட் vlog பார்க்க போறீங்க. இன்ட்ரோ கொடுத்துட்டியா?
இன்ட்ரோலாம் கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு வந்து ஒரு நைட் vlog பார்க்க போறீங்க. இன்னைக்கு நம்ம வந்து டிராவல்
அதுக்கு முன்னாடி என்னுடைய விளாக், ஏய் என்னுடைய சர்ப்ரைஸ் வீடியோ நீ பார்க்க வேண்டாமா?
சர்ப்ரைஸா?
ஆமாம்,
என்ன சர்ப்ரைஸ்?
நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது எப்படின்னா, பட் அமௌண்ட் ஹை, நீ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆ சொல்லு.
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது கண்டிப்பாக உனக்கு தெரியும். எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருக்கேன், இந்த உண்டியல் எவ்வளோ வச்சுருக்கேன்னு. இந்த உள்ளே இருக்க உண்டியல் சொல்கிறேன், இந்த இதில் சொல்கிறேன்.
ஆமாம், 1.5 கிட்ட வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
இந்த அமௌண்ட் எடுக்கலாம், அது மட்டும்.
ஆனால் அதுக்கு அடுத்து எவ்வளோன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், அதையும் சொல்ல மாட்டேன், இதையும் சொல்ல மாட்டேன். அதனால் வந்து நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும். பட் வந்து லைட் வெயிட்டு, லேசாக இருக்கும். என்னால் முடிஞ்சது இன்றைக்கி அந்த பேமெண்ட்டுக்குள்ளே லைட் வெயிட்டு எடுத்துருக்கேன்.
என்னடா லைட் வெயிட், எனக்கு ஒண்ணுமே புரியல.
லைட் வெயிட்டு அது என்னன்னு சொல்லவா?
ஆ
என்னன்னு சொல்லவா? தலைவணி எடுத்து பாரு, நீனே பாரு, எனக்கு தெரியும். நீனே பாரு
இதுல இருக்கா?
எப்படி
இருடா,
நல்லா இருக்கான் பாரு. ஏ பன்றி பிராங்கா நுட்ரா, அந்த பேக்கை பாரு.
பிராங்க்கு
நீ இது ஒன்று இருக்கான் பாரு முதல்ல. எப்படி லைட் வெயிட்டு தான், அருந்துரும். ஆனால் வச்சுக்கோ கழுத்துக்கு.
நம்ப மாட்டேன். பிராங்க் தான், கன்ஃபார்ம் பிராங்க்.
ஏ பாருடி, ஏண்டி பிராங்குன்ட்டு அசால்ட்டா? உனக்காக தாண்டி வாங்கினேன், காமிக்கவே மாட்டேங்கிறேன் வீடியோவில்.
பிராங்க்
திருப்பி பாருடி, பிராங்க்லாம் இல்லடி, திருப்பி பாருடி.
கோல்டு மாதிரியே தான் இருக்கு.
ஏ கோல்டுடி,
1 கிராம் கோல்டா?
என்னடி லூசாடி நீ? அறிவு கட்டவள, 1.5 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன்டி அதுக்கு.
எனக்கு தெரிஞ்சு 1 கிராம் கோல்டு மாதிரி தோணுது.
நல்லா பாரு, என்ன வீடியோவில் காட்டுவே எப்படி இருக்கு. இதை போய் ஏண்டி லைட் வெயிட், இது லேசானதுடி.
லைட் வெயிட்டாக தான் இருக்கு, வெயிட்டெல்லாம் இல்லை.
அறிவு இருக்கா? என்னடி இப்படி ஆசையாக எடுத்து கொடுத்தத வேணாங்கிற? குடு குடு, நான் வச்சிருக்கேன் நிறைய பிள்ளைகளுக்கு.
உண்மையாகவே சுத்து எனக்கு
பாருடி, நான் அதனால நீ கண்டு
ஆனால் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன் உனக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கணும் எடுத்து கொடுக்கணும், கழுத்தை ஒட்டி போடுற மாதிரின்னு. ஆனால் எல்லாம் நம்ப முடியல,
கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன்.
போய் நம்ப முடியல.
பிச்சு புடியும் பிச்சு.
எனக்கு நகையை பார்த்தாலே அழுக வரும். உனக்கு நான் டென்ஷன் ஆயிருவேன். நீ சும்மா சும்மா பிராங்க் வீடியோ மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
டேய் அதை பாருடி, தங்கம் தாண்டி உரசி பாருடி. உரசி பார்த்து புதுசாக காலி பண்ணலாம் பார்க்குறியா?
எனக்கு நம்பவே முடியலையே. எப்போ எடுத்த?
நம்ப முடியாது. நீ சொல், அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, நான் சொல்லுவேன். லேசாக தான் இருக்கும், கொஞ்சம் அது அவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டா. பட்டாசமாக இருக்குடி.
நல்லா இருக்குல்ல? சரி, thank you.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. என்ன எவ்வளோ? 2000 ரூபா இருக்குமா?
2000
ஆ, எனக்கு சத்தியமா பிராங்க் பண்றான், எனக்கு அழுக வந்துடுறாமா.
ஒன்றைக்கு மேலே.
தயவு செய்து உண்மையை சொல்லு.
ஏன் அறிவு இருக்கு உனக்கு? ஒன்றைக்கு மேலடி ஏதாச்சு செலவு. அது பில்லு கூட எடுத்து காட்டவா? உன் ட்ராவல தான் வச்சுருக்கேன், உனக்கே தெரியாமல். பில்லு எடுத்து தரவா? பார்க்குறியா?
எனக்கு நகையை பத்தி பேசினாலே அழுக வந்துடும்.
நீ அழு அழு எமோஷனல் ஆகணும்.
நான் பேச
நான் வாங்கி கொடுத்துருக்கீங்க பாருங்க எப்படி இருக்கு பாரு, எப்படி இருக்கு.
இதை வச்சு என்னை பிராங்க் பண்ணாத தயவு செய்து.
ப்ராங்கெல்லாம் கிடையாது,
அழகா இருக்கானா? சரி, எவ்வளோன்னு சொல்லு. எங்கே வாங்கின?
தங்கமே இல்லை.
என்னை விட்டு நீ எப்போ தங்கமயிலுக்கு போன?
உனக்கு தெரியாமல் உன்னை விட்டு நான் எங்கெங்கே போய்க்கிருக்கேன். இது மட்டுமா?
சரி, நகையை பற்றி நீ எங்கேயோ வாங்கிட்டு வந்து என்னை ப்ராங்க் பண்ணிக்கிட்டு நல்லா தெரியுது.
நல்லா இருக்கா?
நகை இந்த மாதிரி நகை வாங்கணும்னு ஆசை. சரி, கவரிங்லையாவது நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம்.
தங்கமுடி
ஏன்னா நம்ப முடியல ராமா,
நம்ப முடியாடி.
என்னால் நம்ப முடியல உண்மையாவே.
ஏ உண்மையில தாண்டி. ஏன் நீ நம்ப முடியல? வேற நான் என்ன ப்ரூவ் பண்ண உனக்கு சொல்லு.
நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கோயேன், என்னை விட அதிகமாக நகை இல்லை நகை இல்லைன்னு ஃபீல் பண்ணுறது நீ தான்.
ஆமாம், நான் சொல்லாதான் செய்வேன். நீ பார்க்குற எல்லாரும் பார்க்கறனால தான் நான் வாங்கி கொடுத்தேன். தம்பி, நீங்கள் நம்ம பண்ணிக்க ப்ராசஸ் அப்படி இருக்குப்பா, அதனால இருட்டு. இல்லைன்னா நீ எல்லாரோடையும் ஓனாங்க நிறையா இருக்குமே. நீங்கள் இப்படி கட்டி வச்சிருக்கீங்கல்ல, காசு கொண்டா இதில் போட்டால் அப்படி தான் இருக்கும். கட்டி வச்சிருக்கீங்க. அது வந்து உள்ள இது வந்து உனக்கு பிடிச்சது.
இது ரொம்ப லேசாதாம்மா இருக்கானா?
அதெல்லாம் கிராம் ரொம்ப கம்மிடி. அதனால தான் இருக்கிற அமௌண்ட்டுக்கு நிறைய அவன் கை நிறையா போட்டுக்கிற மாதிரி வாங்கினேன்.
ம், வேலண்டைன்ஸ் டேவா?
ஆமாம் ஆமாம், இது அதுக்காக தான் ஹார்ட்.
ஆனா உண்மையாவே ராம் சேர்த்து வச்சிருந்தாரு.
ம் நம்பி தான் ஆகணும்.
சரி, நம்புறேன் நம்புறேன்.
அப்புறம் தோடு இருக்குது. இது அதுவும் லைட் வெயிட் தான்.
லைட்டாக தான் இருக்கு, எல்லாமே லைட் வெயிட்டாக தான் இருக்கு.
இந்த 3 கிராம்ஸ் 4 கிராம்ஸ் அந்த மாதிரி பில்லில் பார்த்தா தெரியும்.
தெரியல, உண்மையதானே சொல்ற? பிராங்க்ல இல்லை ராமா,
தங்கம் தாண்டி நான் ஏண்டி பொய் சொல்ல போகிறேன்?
தயவுசெய்து எனக்கு இல்லைன்னா நான் எமோஷனல் ஆயிடுவேன்.
தங்கம் தாண்டி.
எங்க எப்ப எடுத்த?
இப்போ ரீசெண்டாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி.
எத்தனை பவுன் தரேன்னா? 2 பவுன் இருக்கு.
அதெல்லாம் பில்லில் பாரு.
அழகா இருக்குடா, எனக்கு அழகா இருக்குல்ல?
ஓகே தானே? ஓகே, அழகாக தான் இருக்கும். கொஞ்ச நாளில் கருத்து போயிடுவாங்க. அது 1 கிராம் தான்.
தெரியும் எனக்கு.
ஏய் பிச்சு போடாத. ஏ சும்மா ஏய் ஜஸ்ட் ஒரு ஏன்னா நகை வாங்குற அளவுக்கு காசு வச்சிருக்கியா நீ?
நகையை வச்சு பிராங்க் பண்ணான்னு சொல்லிக்கோனே.
இருக்கிற காசு
ஒரு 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 சத்தியமா ஒரு பெண், பெண்ணுன்னு சொல்றத விட
பெண் பெண் நான் பெண் தானே. ஃபன்னான வீடியோ தான்.
இந்த விஷயத்த நீ ரொம்ப என்னோட மைண்டை ரொம்ப என்னோட எமோஷனை ரொம்ப இது பண்றதாம்மா.
நான் வந்து இதை வந்து ப்ராங்காக ரொம்ப சீரியஸாக இரு ஒரு நிமிஷம். ரொம்ப சீரியஸாக
நான் இதனாலதான் நான் பிராங்கா பிராங்கன்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து கேட்டேன்.
நான் சொல்கிறத ஒரு விஷயத்தை கேளு. ரொம்ப சீரியஸாக கொண்டு போகலான்னு நினச்சேன். பட்டு
முடி வை.
ஏன் என்ன உண்மையிலேயே ரொம்ப சீரியஸாக கொண்டு போகலாம், ப்ராங்காக கொண்டு போகலாம் பார்த்தா நீ சர்ப்ரைஸ்.
போங்க ராமாண்டு, எனக்கு தெரியும் நீ பிராங்க் தான் பண்ணுவேன்னு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நினைச்சேன்.
இந்த இதுக்கு இதான் நான் பண்ண மாட்டேன்னு சண்டை வரும், சண்டை வரும், சண்டைலாம் பயங்கரமாக நடக்கும். ப்ராங்க் பண்ணுறவங்க எல்லாரும் சண்டை போட மாட்டாங்க. சண்டை அவ்வளோ வரும்,
மசூர்ல வரும் சண்டை, ஒன்னால தான்டா சண்டை, தேவையில்லாம பேசிக்கிட்டு.
சண்டை அவ்வளோ வரும். இதெல்லாம் பண்ண மாட்டேன். நீ இதுக்கப்புறம் 3 நாளைக்கு பேச மாட்டா, 2 நாள் சாப்பிட மாட்டா.
நீ என்னோட இப்போ நான் உன்னே திருப்பி ஒரு நிமிஷம், இப்போ என்னோட எமோஷனல் நீ ரொம்ப டச் பண்ற, புரியுதா? என்னோட எமோஷனல் நீ ரொம்ப தூண்டி தூண்டி பார்த்துட்டு இருக்க.
எமோஷனல்லாம்
இப்போ உனக்கு இதை நான் காமிச்சேன் தங்கம், ஐயோ தங்கம் அப்படின்னு உருகிருவேன்னு நினைச்சியா?
நீ வாங்குவல்ல அந்த கடையில, நீ வாங்குவல்ல இன்ஸ்டால, அது 1 கிராம் தான், அது அப்படியே நல்லா தான் இருக்கும்.
தெரியும் தெரியும், எனக்கு அப்பவே தெரியும்.
அதனால தான் வாங்கினேன். தங்க மாதிரியே இருக்கிறியாது.
இங்க ராமா, இங்க சிரிக்காத ராமா, சத்தியமா டென்ஷனா வருது ராமா. நான் அப்பையிலேருந்து கேட்டேன், என்னை சொல்லிட்டே நீ பண்ணிருக்கலாம் அந்த பிராங்கை.
சரி, ஏ எல்லாரும் கேட்டாங்க. ஒரு நான் என்னை பேச விட்றியா? ப்ராங்க் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு பண்ணுறா ப்ராங்க் நல்லா இருக்கா? அதனால இப்போ நல்லா கண் கலங்குற இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்குது. ப்ராங்க் வீடியோ தானே ஜஸ்ட்.
என்னை ஒரு இழிச்ச மாதிரி தெரியுது ராமா. உன்னை கட்டிக்கிட்டேன்ல, நான் அப்படிதான், நான் இழிச்ச வாய் தான்.
ஆ எப்படி இதெல்லாம் ஓவர் பேச்சு, நம்ம டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்க.
என்னை வீடியோ பற்றி எனக்கு டென்ஷன் தான் எனக்கு வந்து நான் தூக்கி போட்டு உடச்சு போடுவேன்.
இது தேவையில்லாத பேச்சு தான் பேசுகிறேன்.
1 லட்ச ரூபா போனால் நான் பார்க்கவே மாட்டேன்.
அது ஒரு லட்சம் போனால் உன் காசு தானே போகுது, என் காசை போகுது. ஜஸ்ட் ஒரு ப்ராங்காக பண்ணலாம்.
என்னது இவ்வளோ நாள் நீ ப்ராங்க் பண்ணியா? இப்போ புதுசாக நாய் வச்சு ப்ராங்க் பண்ற?
இந்த வீட்டுக்கு வந்து பண்ண எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இது எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நீ வேற ப்ராங்கே உனக்கு தெரியாதா? செல்லு நீ அமர்த்துறா முதல்ல, கடுப்பா வருது.
அது தேவையில்லாத பிராங்க்.
எவ்வளவோ ப்ராங்க் பண்ணலாம் ராமா, தயவுசெய்து இந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்கா இருக்குடா. ஏதோ என்கிட்ட இல்லாததை நீ எடுத்து கொடுத்துரு, அதுல எனக்கு அசிங்கமா இருக்கு சத்தியமா. உனக்கு தான் அது அசிங்கம்.
ஏய் எது இல்லை உன்ட்ட? நீ எத்தனை பவுன் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரிய முடியும். நான் தானே வாங்கி கொடுத்துருக்கேன். சரி விடு, சரி கோவப்படாத, பிராங்கு தான்.
சிவாண்டு
ஏய் எல்லாரும் கேட்டாங்களே, என்ன சீரியஸ் ஆகிற ரொம்ப.
நான் ஊருக்குலாம் வரல, நீ போயிட்டா. நான் வர முடியாது எங்கேயுமே, என்னை விட்டு எங்கேயும் போயிட்டு வா.
இப்போ அந்த கம்பியை பிடிச்சி என்ன பண்ண போற? ஒன்று
உடனே அடிக்க தான் போறேன் அப்படியே.
ஜஸ்ட் ஒரு ஃபன்னு தானடி.
நான் ஊருக்குலாம் வரல, எனக்கு இந்த மாதிரி கோல்டு எடுத்து கொடு, நான் வரேன்.
கோல்டு எடுத்து கொடு, காசு
நீ சேர்த்து வச்சிருக்கல, உண்மையாக சேர்த்து வச்சிருக்கியா?
நான் தரமாட்டேன். அந்த காசு நான் வேற எதுக்காக வச்சிருக்கேன், அது உனக்கே தெரியும். அதுவும் உனக்கு தான், எனக்கு கிடையாது. உண்மையிலே அது உனக்காக தான்.
சத்தியமா நான் வந்து நீ எனக்கு உண்மையாவே நீ காசு சேர்த்து வச்சது எனக்கு தெரிஞ்சாலும் உண்மையாக கூட நம்பிட்டேன் நான்.
இந்த இது
சத்தியமா ஃபர்ஸ்ட் கூட நம்பல, பார்த்த உடனே நம்பலடா சத்தியமா. ஆனா அந்த காசு எது வச்சிருந்தது மைண்ட்ல வச்சு உண்மையா லைட் வெயிட்டா ஜுவல்லரி வாங்கியிருப்பானோ, கோல்டு பேலஸ்ல லைட் வெயிட் ஜுவல்லரி இருந்துச்சுல அப்படின்னு சத்தியமா நான் ஏமாந்துட்டேன்.
லைட் வெயிட்டு தான் அதுவுமே 1 கிராம்.
சத்தியமா நான் ஏமாந்துட்டேன். இதுல சண்டைக்கு வர நீ என்கிட்ட உண்மையே சொல்றேன் அப்படின்ற
ஏய் நான் ப்ராங்க் பண்ணுற முடிவுலேயே இல்லை. எல்லாரும் ரிப்பீட்டடாக நீங்கள் ப்ராங்க் பண்ணுங்க, ப்ராங்க் பண்ணுங்க, ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால சரி ஒரு வீடியோ பண்ணுவோம். அது பார்த்தா நான் சர்ப்ரைஸாக கொண்டு போனேன்.
என்னை பார்த்தா இழிச்ச வாய் அப்படின்னு நெத்தி எழுதி நல்லா ஒட்டிட்டேன்.
எழுதி பச்சை குத்துருமா. ஏ பைத்தியம் மாதிரி பேசாத. ஒரு ப்ராங்க் வீடியோன்னு சொல்லிட்டு அப்புறம் சீரியஸ் ஆகிற. நான் அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன்,
என்ன சீரியஸ் ஆகல? என்ன சீரியஸ் ஆகல?
ஏன்னா கோவம் வந்துடும். தயவு செய்து விடு, ஆளை விடு, ஆளை விடு, நிப்பாட்டு, பாய் சொல்லிடு, முடிச்சிடுறேன் வீடியோவை.
என்ன சீரியஸ் ஆகல? எனக்கு அவ்வளோ கோவம் வருது ராமா. தயவு செய்து எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாத ராமா. இனிமேல் யாரும் ப்ராங்க் கேட்க இதனால தான் நான் என்னோட பேசவே மாட்டேன். நான் ஊருக்கு வரல, அண்ணன்ட்ட நான் வரலன்னு சொல்லிடு.
ஏ ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் வீடியோ தாண்டி.
நான் வர முடியாது. எனக்கு இந்த மாதிரி தங்கம் எடுத்துக்கிட்டு நான் வரேன்.
தங்க எடுத்துறேன்.
நீ எப்படி பொய் சொல்லலாம் சொல்லு?
இந்த உன் மகன் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா போங்க. ஓகே ஓகே, அதான் சொன்னேன்ல.
நான் தான் சொன்னேன் தேவையில்லாத.
வாடா.
Very emotional.
அதான் வேற பூட்டிட்டு அவங்க அப்ப பெரிய நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறா, சர்ப்ரைஸ் மசில் சர்ப்ரைஸ்.
வேண்டாம். ஏய் ப்ராங்க் தான், அதை எடுத்து வச்சிரு, அது நல்லா இருக்கும், அது போட்டுக்கோ. அதை போட்டு ஒரு நாளைக்கு. ஏ அது மட்டும் முக்கியமாக வந்து நான் ஓசியில் வாங்கினேன், அது ப்ரொமோஷனில் பண்ணி கொடுங்கன்ட்டாங்க. நீங்கள் கண்டென்ட் எடுத்துகிட்டு ப்ரொமோஷனில் பண்ணி கொடுங்கன்னா அது ஒன்று.
பண்ண முடியாது. நான் தப்பா எடுத்துக்காதீங்க சிஸ்டர், நான் பண்ண முடியாது சிஸ்டர்.
ஏ ப்ளீஸ் பண்ணுவாங்க, நான் பேசி எப்படியும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு எல்லாம் பண்ணிடுறேன். அதனால் ஒன்றும் இல்லை, நான் பண்ணி தந்துடுறேன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுதான் நான் ப்ராங்க் பண்ணுறதில்ல, இது ரொம்ப சண்டே ஆயிரும்.
நீ வீடியோ எப்படி இருந்தாலும் நீ பல்ல காமிச்சு எடுத்துக்க. நான் வந்து இனிமேல் வீடியோஸ்லாம் போடவே மாட்டேன். இனிமேல் நான் வீடியோ சேனலுக்கே வர மாட்டேன். சேனலே என்ன பேன் பண்றேன்.
இதெல்லாம்
டுக்கா டுக்கா போட்டேன், என் மகன் சொல்லிட்டான் டுக்கா.
சரி, ஓகே, பாய். பார்க்கலாம். அந்த வீடியோ வந்துச்சுன்னா பாருங்கள், நல்லாயிருக்கும்.
போஸ்ட் பண்ண நான் வச்சேன். நான் தானே போஸ்ட் பண்ணணும்.
அதெல்லாம் நான் அசலப்படுத்திடுவேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
நான் போஸ்ட் பண்ண மாட்டேன் சத்தியமா. இந்த வீடியோ வரையே வராது வராது.
Okay, bye.